Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு health tips பார்த்தீங்கன்னா, ஒரு எளிமையான ஆனால் ஆரோக்கியம் நிறைஞ்ச ஒரு உணவுப் பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் pasi paruppu. அதாவது இதை moong dal இல்லைன்னா pasi paruppu, சிறு பருப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது ஒரு வகையான பருப்பு வகையை சார்ந்தது. இது வேகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஜீரணம் ஆகுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெரும்பாலும் இது வந்து குழந்தைகளுக்கும் நோயாளிகளுக்கும் அதிகமாக பயன்படுத்திட்டு வருவாங்க. நம்ம வீட்டில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கீரை குழம்பு வைக்கவோ சாம்பார் வைக்கவோ நம்ம வந்து இந்த பாசி பருப்பை அதிகமாக பயன்படுத்திட்டு வரோம். இந்த பாசி பருப்பில் இருக்கிற நன்மைகள் பார்த்தீங்கன்னா புரதச்சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து நிறைஞ்சி இருக்கிறதால ஜீரணத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. கொழுப்பு சத்து பார்த்தீங்கன்னா இதில் குறைவாகவே இருக்குது. ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்த இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. சுகர் பேஷண்ட்டும் இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம வேக வச்சு சாம்பார், பருப்பு குழம்பு, பாயசம் போன்ற பல வகையில் வந்து சமைச்சிக்கலாம். இதை சாதம், சப்பாத்தி, இடியாப்பம் போன்றவற்றுக்கும் நம்ம வந்து ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடவும் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பாசி பருப்பை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நூற்றாண்டு காலமாக சமையலில் பயன்படுத்திட்டு வராங்க. இது வந்து சித்தர்கள் போன்ற பழங்கால மக்களும் வந்து இதை பசியை அடக்குவதற்கும் நோய் தீர்க்கும் ஒரு மருந்தாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. இந்த பாசி பருப்புல குறைஞ்ச கொழுப்பு இருக்கிறதால, அதாவது லோ ஃபேட் இருக்கிறதால உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்க தாராளமா இதை பயன்படுத்திக்கலாம். இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் கூட சொல்லலாம். அதாவது இந்த பாசி பருப்பை பயன்படுத்தி இட்லி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாசிப்பருப்பு சாம்பார், இந்த மாதிரி குறைஞ்ச எண்ணெயை பயன்படுத்தி நீங்க செய்யும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து எடை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது யாருக்கெல்லாம் ரொம்ப சிறந்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து வேக வேகமாக ஜீரணம் ஆகிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முதியவர்களுக்கு வந்து மிருதுவாக ரொம்ப சாஃப்டான ஒரு சமையலாக நம்ம சமைச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து புரோட்டீன் ரிச் ஃபுட்டுன்றதால இது நோயாளிகளுக்கு, ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு நோயில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறவங்க இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்டுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு உகந்த ஒரு ரெசிபியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி உங்கள் அனுபவத்தை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதிகம் பேர் ஹெல்த்தியாக இருக்க நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அழுத்திக்குங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.